அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது சுத்த மாயை. சுத்த மாயை என்றால் என்ன, அதனுடைய பண்புகள் என்ன, இறைவன் அதை எப்படி உருவாக்கியிருக்கார், எதற்காக உருவாக்கியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சுத்த மாயை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பிராகிருத மாயையில நாம யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது மனதாலையும் உடலாலையும் கட்டுண்டு உலக மாயைக்கு மயங்கிக்கிட்டு இருந்த நாம முதல் முறையா இந்த உலக மாயையிலிருந்து, இந்த உலக பந்தங்கள்ல இருந்து விலகி இந்த மனசை நம்ம பக்கமா திருப்பிடுவோம். நமக்குள்ள திருப்பி இந்த உடம்பை ஆராய்ச்சி பண்ணிருக்கோம் பிராகிருத மாயையில. ஞானேந்திரியங்கள்னா என்ன, கண்மேந்திரியங்கள்னா என்ன, தன்மாத்திரைகள்னா என்ன, இதெல்லாம் எதற்காக கடவுள் கொடுத்துருக்காரு, மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இதெல்லாம் எதற்காக அப்படின்னு நாமள நம்மளே பகுத்து ஆராய்ச்சி பண்ணிடுவோம். இப்ப முதல் முறையா உலக இன்பங்களை துறந்து நாம் யார் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்கு, அந்த சத் விசாரத்துக்கு நம்ம வந்திருக்கோம். எங்க? பிராகிருத மாயையில. இந்த பிராகிருத மாயை அப்படிங்கிற அந்த மாயையோட உதவியால தான் நாம யாரு, இந்த உடல் மொத்தமும் நாம இல்ல, கடவுள் இந்த ஆன்மாவிற்கு கொடுத்த கருவிகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த உடலும் இந்த உடலுக்கு உள்ள இருக்கிற அந்த அந்தகரணங்கள், ஸ்தூல உடலும் சூட்சம உடலும் ரெண்டுமே ஆன்மாவிற்கு கொடுக்கப்பட்ட கருவிகள் அப்படின்னா இந்த ஆன்மாதான் நாம அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு பிராகிருத மாயையில வாரோம். அப்ப இந்த உலகமோ இந்த பூமிங்கிற கிரகமோ நம்ம ஊர் இல்ல, நம்ம இடம் இல்ல, நம்ம இடம் வேற, நாம அங்கதான் போகணும் அப்படிங்கிற அறிவு வந்து அங்க போறதுக்கு என்ன வழி, எப்படி போறது அப்படிங்கிற வழியை தேட ஆரம்பிக்கிறோம். தேடல் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. எங்க? அசுத்த மாயைக்கு கொண்டு போகுது. இந்த அசுத்த மாயை கீழே நம்ம உடலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், மனதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், ஸ்தூல சூட்சம உடலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அசுத்த மாயையில என்ன பண்றோம்னா, இந்த உடலையும் மனதையும் அறிவையும் மேம்படுத்திக்கிறோம். கடவுளை சென்று அடையிறதுக்காக நாமளை நம்மளே தயார்படுத்திக்கிறோம். எங்க? அசுத்த மாயையில. அங்கதான் ஞானத்தை வளர்த்துக்கிறோம். அசுத்த மாயையில இருக்கிற அந்த காலம், கலை, ராகம், வித்தை, புருடன், இந்த 7, மொத்த 7 தத்துவங்கள் இருக்கு. இந்த 7மே எதற்காக அப்படின்னா வித்தையை கத்துக்கிறோம். வித்தையை கத்துக்கிட்டு ஞானம்னா என்ன அப்படிங்கிற அந்த ஞான பாதைக்கு வந்துட்டோம். ஒழுக்க நெறியில இருக்கோம், ஞான பாதையில நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த ஞான பாதையிலேயே போய்கிட்டு இருக்கிறோம். இந்த இடம் எங்க போய் முடியும்? ஏன்னா எல்லாத்துக்கும் தொடக்கம்னு ஒண்ணு இருந்தா முடிவு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அப்ப இதோட முடிவு எது அப்படின்னா இந்த சுத்த மாயை. இந்த சுத்த மாயையில இறைவன் சில விஷயங்களை படைச்சிருக்காரு. பிராகிருத மாயையில அவனோட சக்தி ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அசுத்த மாயையில கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. இந்த சுத்த மாயையில இறைவனோட சக்தி, ஞானம் இது எல்லாம் பல்கி பெருகி இருக்கும். இங்க நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நினைச்சதெல்லாம் பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த இடத்துல இறைவனோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். சுத்த மாயை. இந்த சுத்த மாயையில நம்ம மொத்தம் 5 இருக்கு. இந்த 5 என்னென்ன அப்படின்னா சுத்த வித்தை, ஈஸ்வரம், சதாக்கியம், விந்து, நாதம் அப்படின்னு மொத்தம் 5 நிலைகள் இருக்கு. இந்த 5 நிலைகளையும் கடந்தாதான் நமக்கு முக்தி அப்படிங்கிறது. இந்த 5 நிலைகள்ல நம்ம முதல்ல பார்க்க போறது சுத்த வித்தை. வித்தைனா என்னன்னு நம்ம அசுத்த மாயையிலே கத்துக்கிட்டோம். அது என்ன சுத்த வித்தை அப்படின்னா, வித்தையை நம்ம பயிற்சி பண்ணி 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 பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அது ஒரு விதமான திறமையா நமக்குள்ள உருவெடுக்கும். அந்த திறமை நமக்கு சில அனுபவங்களை கொடுக்கும். அந்த அனுபவம் தான் சுத்த வித்தை. அதாவது அறிவு கம்மியா இருக்கும், செயல் அதிகமா இருக்கும் இந்த சுத்த வித்தையில. ஏன்னா இறைவன் அந்த டிசைன் அப்படித்தான் வச்சிருக்காரு. முதல்ல உங்களுக்கு எடுத்த உடனே எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டார், கொஞ்சம் கொஞ்சமா தான் நகர்த்துவார். அப்ப இந்த சுத்த மாயைக்குள்ள வந்த உடனே நமக்கு முதல் கதவு எது? இந்த சுத்த வித்தை. இந்த சுத்த வித்தை அப்படிங்கிறது என்ன? செயல் அதிகமாகவும் அறிவு குறைவாகவும் இருக்கும். இறைவன் மேல இருக்கிற அன்பை நம்ம செயல் வடிவத்திலேயே காட்டிக்கிட்டு இருப்போம். இறைவனுக்காக நாம செயல் வடிவத்துல எல்லாத்தையும் செய்யறோம்.
அடுத்தது ஈஸ்வரம். இந்த ஈஸ்வரம் அப்படிங்கிறது தான் அடுத்த நிலை. இந்த ஈஸ்வரம் அப்படிங்கிறது தான் அடுத்த நிலை. இதுதான் மறைத்தல் அப்படிங்கிற தொழிலை பண்ணிட்டு இருக்கு. எது? இந்த ஈஸ்வரம் தான் பிரபஞ்சத்திற்கும் இறைவன் அந்த அருள் உலகத்திற்கும் இந்த பொருள் உலகத்திற்கும் இடையில ஒரு பாலமா இருக்கிறது இந்த ஈஸ்வரன் தான். ஈஸ்வரன் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதர் கிடையாது, அது ஒரு தத்துவம், அது ஒரு நிலை. அப்ப இந்த ஈஸ்வரத்துல நம்மளோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, அறிவு அதிகமாகவும் செயல் கம்மியாகவும் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட எல்லாம் தெரிஞ்ச ஒரு நிலை. எல்லாம் நான் பார்த்துட்டேன், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு நம்ம மனசுக்குள்ள ஒரு ஆழமான அமைதி வரும் இல்லையா? இனி நான் செய்யறதுக்கு எதுவும் இல்லப்பா, இந்த ஒரு ஆழமான அமைதியே எனக்கு போதும்னு அந்த அமைதியோடு நம்ம இருப்போம். அந்த ஒரு நிலை தான் ஈஸ்வர நிலை. இந்த நிலையில செயல்படாம இருக்கிற ஆத்மாக்களை இந்த ஈஸ்வரம் மறைச்சிரும். மறைச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு அனுப்பி, அதாவது குவாலிஃபைடான ஆத்மாக்கள்லாம் எதுவோ அதெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் தள்ளி விட்டுருவோம் இந்த ஈஸ்வர தத்துவம். இதுதான் இந்த ஈஸ்வர தத்துவம். மறைத்தல், ஆன்மாக்களை அடுத்த நிலைக்கு கடை தேற்றுவதற்கான பணியை செய்யக்கூடியது இந்த ஈஸ்வர தத்துவம். ஈஸ்வர தத்துவத்திலிருந்து கிளம்பி நம்ம எங்க போவோம்? சதாக்கியம் அல்லது சதாசிவன் அப்படிங்கிறதுக்கு போவோம். இந்த சதாசிவன்ல நம்மளோட பணி எப்படி இருக்கும், நம்மளோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, அறிவும் செயலும் சமமாக இருக்கும். எப்படி இருக்கும்? சமமா இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியும், அதை எப்படி பண்ணணுங்கிறதும் தெரியும். ஏன்? இறைவனோட அருளும் இறைவனோட கிரியா சக்தியும் நமக்கு பின்னாடி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நாம செய்யற மாதிரிதான் இருக்கும், ஆனா நம்மளை வச்சு இறைவன் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அதனால இந்த இடத்துல அறிவும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும். ஏன்? இறைவன் கிட்ட நம்ம கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. அதனால நம்மளோட செயல்லாம் ரொம்ப பழுது இல்லாம தடை இல்லாம ரொம்ப அழகா நேர்த்தியா பூர்த்தியா இருக்கும். அதுதான் இந்த சதாக்கியம், அதான் சதாசிவன் அப்படிங்கிற இந்த தத்துவம். இதுல இருந்து கடை தேறி சதாசிவன் நம்மளை ஒரு இடத்துக்கு அனுப்புவார். இதுலயே நாம் பக்குவப்பட்டுட்டோம், நம்ம இந்த நிலையில இருந்து நம்ம நல்லா பக்குவப்பட்டுட்டோம் அப்படின்னா இதுல இருந்து அடுத்த நிலை அதுதான் விந்து, சக்தி, கிரியா. இந்த மொத்த பிரபஞ்சத்திற்கும், பிரபஞ்சம்ன்றது ஒண்ணு இல்லை, இது மாதிரி இன்னும் மல்டிபிள் யூனிவர்ஸ் இருக்கு. அத்தனைக்கும் தேவையான செயலையும் கிரியாசக்தியையும் கொடுக்கக்கூடியது இந்த விந்து எனும் பராசக்தி. இந்த பராசக்தி நிலைதான் அடுத்த நிலை. முக்திக்கான இறுதி நிலையும் இந்த விந்து சக்தி தான். இந்த இடத்துல நம்ம நிற்போம். இந்த இடத்துல நின்று நமது ஆன்மாவின் மீது போர்த்தப்பட்ட சட்டைகள் நீக்கப்படும்.
நீக்கப்பட்டு நம்ம தூய ஆத்மாவா மாறி நம்ம ஒரு எனர்ஜி சோர்ஸா மாறுவோம். இந்த எனர்ஜி சோர்ஸ்குள்ளேயும் அகங்காரம்ங்கிறது தலைவிடும். அதுக்காக நம்ம அந்த நிலையில இருந்து நம்மளோட அகங்காரத்தையும் குறைச்சிக்கிட்டு நியூட்ரல் ஆகி ஏதும் இல்லாம அடுத்த கட்டத்துக்கு நகரணும். அடுத்த கட்டம் எது? நாதம், இறைவன், அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் வந்தாச்சு. இதுதாயா எண்டு. இந்த எண்டுல இந்த நாதத்தோடு ஐக்கியமாயிரும். இறைவனோட ஒன்றரை கலத்தல், ஜோதியோடு ஐக்கியமாதல், கடவுள் நிலை அறிந்து அம்மயமாதல், இது எல்லாத்துக்கும் இதுதான். இந்த நாதத்துல போய் ஜாயின் பண்றதுதான் இறுதி நிலை. இறுதி நிலை இது முடிவான நிலை அப்படின்னு எதையுமே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளோட முன்னோர்கள் எது வரைக்கும் அவங்க பார்த்துருக்காங்களோ அது வரைக்கும் நமக்கு 36 தத்துவங்களா வகுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமும் நிலைகள் இருக்கலாம், இருந்திருக்கலாம். ஒருவேளை அவங்க இந்த உடலை விட்டு போனதுக்கு அப்புறமா அதெல்லாம் பார்த்துருக்கலாம், திருப்பி வந்து அதை நமக்கு சொல்ல முடியாமலும் போயிருக்கலாம். ஆனா வள்ளலார் சொன்ன இறுதியான நிலையும் அருட்பெருஞ்சோதியோடு ஐக்கியமாதல் தான் அவர் சொன்ன இறுதியான நிலையும். ஏன் நான் வந்து எதுவுமே இறுதி இல்லை அப்படின்றனா, பிரபஞ்சத்தோட சயின்ஸே அதுதான். எது முடிவோ அதுதான் இன்னொன்னோட தொடக்கம். இந்த பிரபஞ்ச விதி அப்படிதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப இது இறைவன் வகுத்த விதிங்கிறதுனால இறைவன்கிட்டையும் இந்த மாற்றம் இருக்காது. அதனால இது இங்க நீங்க போயிட்டீங்கனாலே உங்களுக்கு முக்தி பரமானந்தம்ங்கிறதெல்லாம் சீட்டு புக் ஆயிரும். சீட்டு புக்குடு. நீங்க இந்த 36 தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாம் பண்ணிட்டீங்க, அந்த முக்தியோட நிலைக்கு நீங்க போயிட்டீங்கனாலே உங்களுக்கு சீட்டு புக் ஆயிரும். இறைவன் பக்கத்துல ஒரு சீட்டு உங்களுக்கு புக்குடு ஆயிரும். ஆனா அது சென்ட்ரல் சீட்டா, ஃப்ரண்ட் ரோவா, பேக் ரோவா, விண்டோ சீட்டாங்கிறதான் டவுட். ஆனா சீட்டு புக்குடு. ஸோ இந்த நாதம் அப்படிங்கிறது தான் இந்த சைவ சித்தாந்த 36 தத்துவங்களின் இறுதியான நிலை. இந்த நிலையத்தான் மனிதராக பிறந்த அனைவரும் அடைய வேண்டிய நிலை, அடையக்கூடிய நிலை. இறைவன் எல்லாத்துக்கும் வழிவகை பண்ணியிருக்கார். அதைத்தான் நம்ம இந்த 36 தத்துவங்கள்லையும் பார்த்துருக்கோம். இதை ரெண்டு வகையா பிரிப்பாங்க. அதாவது இறைவன் படிப்படியாக இறங்கி வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஆன்மா கடைத்தேறி மேலேறி சென்று இறைவனை அடைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு இதுல எப்படி விளக்கியிருக்கேன்னா, ஆன்மா தான் என்ன நிலையில இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் மேல்நிலைகளுக்கு ஏறி உயர்ந்து போய் இறைவனோட ஐக்கியமாகிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா இறைவனோட அருள் இல்லாம நம்மளால எந்திரிச்சு கூட நிக்க முடியாது, அது உண்மைதான். இருந்தாலும் எந்திரிச்சு நிக்கணும் அப்படிங்கிற விருப்பம் முத என் மனசுக்குள்ள வரணும். அப்பதான் இறைவனோட அருளே என்கிட்ட வேலை செய்யும்.
இறைவன் எல்லாத்துக்குமே தற்சுதந்திரம் அப்படிங்கிற ஒன்றை கொடுத்துருக்காரு. இறைவனை சென்று அடையணும் அப்படின்னாலும் அதுக்கு முதல்ல நான் விருப்பப்படணும். விருப்பப்பட்டா தான் அது நிகழும். என்னோட விருப்பம் இல்லாம இறைவன் எதையும் செய்ய மாட்டார். அதனாலதான் நான் ஏறி போற மாதிரி இதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நாம தான் இந்த நாடகத்தையும் இந்த மகா லீலையையும் புரிஞ்சுக்கிட்டு நமக்கான இடம் இது இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து கூடிய சீக்கிரத்துல இந்த வித்தையை கத்துக்கிட்டு வித்தை மூலியமா வரக்கூடிய ஞானத்தை பெற்று ஞானம் நமக்கு கற்றுக் கொடுக்குற அந்த அமைதி, தெளிவு, இது எல்லாத்தையும் வச்சு நம்ம நாதனோட ஐக்கியமாகிறது தான் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அதை விட்டுப்புட்டு நாம செய்யற எல்லா விஷயமும் உப்புக்கு சப்பாதான். நாம கொடுக்குற எல்லா ஆணியும் தேவையில்லாத ஆணி தான். ஓகே, நன்றி.